ஹலோ மக்களே, டுடே நம்மளோட டிஷ் வந்து ட்ரெண்டிங் சேமியா கிச்சடி. சேமியா வந்து காய்கறி போட்டு பண்ணுறோம், அதை தான் கிச்சடின்னு சொல்லுவாங்க. அதில் நமக்கு தேவைப்படுறது பல்லாரி, தக்காளி, மிளகா, அப்புறம் பீன்ஸ், கேரட். இது வந்து நம்ம ஒரு 15 மினிட்ஸில் கூட செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பல்லாரி, கருவேப்பிலை இந்த ரெண்டையும் போட்டு கொஞ்சம் அந்த பல்லாரி வந்து கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு மிளகா வந்து ரெண்டாக வெட்டி போடுறோம். தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளியாக பார்த்து ஒன்று வெட்டிக்கலாம். வெட்டி அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு மீதி இருக்கிற பீன்ஸு, கேரட் அந்த ரெண்டையுமே நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ரெண்டே ரெண்டு இது மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ஒன்று வந்து மிளகாய்த்தூள் சேர்ப்போம், இன்னொன்று வந்து கறி மசாலா பொடி சேர்ப்போம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ, ஏற்கனவே ஒரு மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. எப்பவும் போல் அந்த கறி மசாலா பொடி நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டிருக்கேன் ஸ்மெல்லுக்காக. அது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நமக்கு வந்து 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு 2 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே லேசாக கொத்தமல்லியை கொஞ்சம் அதில் வந்து ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம அதை மூடி வச்சு அது நல்லா கொதிச்சு வரணும். அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வச்சுருக்கிற சேமியா வந்து அதில் போட போகிறோம். நான் வந்து இந்த ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு தான் அந்த 2 டம்ளர் தண்ணி சொல்லியிருந்தேன். இந்த சேமியாவை வந்து நம்ம போட்டுட்டு அதை லேசாக அப்படியே கீழேயும் மேலேயும் அப்படியே கிளறி விடுறோம். கிளறி விட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் சுற்றி சுற்றி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லேசாக அந்த மாதிரி தண்ணி நிற்கும். இப்போ பாருங்கள், அதில் லேசாக தண்ணி நமக்கு தெரியும். அந்த தண்ணி ஃபுல்லாமே நமக்கு நல்லா வற்றி வரணும். அதுமாதிரி சேமியாவும் நமக்கு வந்து ரொம்ப உதிரி உதிரியாகவும் வரணுன்னா ஒரு 2 இல்லை 3 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கணும், அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கணும். 2 இல்லை 3 நிமிஷம்தான் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படி மெதுவாக அடியிலேருந்து இப்படி மேலே வந்து கிளறி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து உதிரி உதிரியான சேமியா வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக கார்னிஷிங்குக்கு வந்து மீதி இருக்கிற கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு தூவினோன்னா semiya khichdi ready. Thank you. Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.